Hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அதற்கு தேவையான பொருட்கள், முதல்ல பிரண்டையை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து காஞ்ச மிளகாய் உங்களுக்கு தேவைக்கேற்ப, வரமிளகாய் உங்களுக்கு காரத்திற்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் வடகம், அடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து தேவைக்கேற்ப உப்பு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இப்போ நம்ம துவையல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடலெண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். கொஞ்சம் வடகம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும். அடுத்து பிரண்டையை போட்டு நன்றாக வதக்க வேண்டும். அடுத்து இஞ்சியை போட்டுக்கணும். அடுத்து நெல்லிக்காய் சைஸு புளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வதக்கணும். தேவைக்கேற்ப உப்பு போட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம் வாங்க. ஒரு வாணலை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ சுவையான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுது. இது அன்றாட உணவில் நீங்கள் சேர்த்துங்க. இதை சாப்பிட்றதுனால மூட்டு வலி வராது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வராது. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.